ஆட்டோ தொழிலாளர் சங்கத்தின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிப்பதற்கு பல்வேறு தொழிற்சங்கங்கள் பிரதிநிதிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் மரியாதைக்குரிய போக்குவரத்து ஆணையர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது கிட்டத்தட்ட இருபத்தைந்து சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் தங்களுடைய கருத்துக்களை இங்கே பகிர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் கட்டண உயர்வு கொண்டு வர வேண்டும் குறைந்தபட்ச தூரத்தை மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் ஓலா ஊபர் போன்ற நிறுவனங்கள் ஆட்டோ தொழிலாளர்களுடைய வருவாயிலிருந்து பெரும்பங்கை பெறுகிறார்கள் அதை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியிருக்கிறார்கள் அதேபோல பைக் டாக்சிகளை வரைமுறைப்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளும் இங்கே எடுத்து வைத்திருக்கிறார்கள் ஏற்கனவே இந்த தனியார் செயலிகளை கட்டுப்படுத்துவதற்கு கும்தா மூலமாக ஒருங்கிணைந்த சென்னை போக்குவரத்து நிறுவனமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக செயல்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை அவரிடத்தில் எடுத்துரைத்திருக்கின்றோம் அதேபோல கட்டண உயர்வு குறித்து மாண்பு முதல்வர் கொண்டு சென்று ஆலோசித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது லைக் டாக்ஸியை பொறுத்தவரை ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற நடைமுறைகள் நமக்கான சில விதிமுறைகள் எல்லாம் சரிபார்த்து மீண்டும் அவற்றை வரைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை துவங்குவதற்கான அந்த தகவலையும் அவர்களுக்கு தெரிவித்திருக்கின்றோம் எனவே மாண்பு முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு ஒட்டுமொத்தமாக எல்லாம் கொண்டு சென்று அவற்றை மீது என்ன நடவடிக்கை எடுப்பது என்பதை அறிவுரை பெற்று இதற்கான தீர்வை சொல்வதாக அறிவித்திருக்கின்றோம் அவர்கள் ஒவ்வொரு சங்கத்தின் சார்பாக பல்வேறு கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள் நாம் அரசு சார்பாக இன்னும் அதை எதுவும் சொல்ல அவருடைய கோரிக்கைகளை எல்லா கோரிக்கைகளையும் எல்லா ஆட்டோ சங்கங்களுடைய கோரிக்கைகளையும் கன்சல்டேட் பண்ணி அவர் முடிவு எடுக்கப்பட வேண்டும் அரசு வந்து நம்ம நம்ம போய் அதை செய்ய முடியாது இந்த சென்னை மாநகரத்துடைய அனைத்து போக்குவரத்தையும் ஒருங்கிணைக்கின்ற அமைப்பாக ஏற்படுத்தப்பட்டிருக்கின்ற கும்தா மூலமாக அவற்றை நடைமுறைப்படுத்துவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படுகிறது கண்டிப்பாக அந்த உணர்ந்த காரணத்தினால்தான் அதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது அது கட்டணம் கூட்டம் முடிச்சிருக்க உடனே நாங்க அந்த முடிவு எடுக்க முடியாது நிதித்துறை மற்ற சட்டத்துறை போன்றவற்றினுடைய ஆலோசனைகள் பெற்று முதல்வருடைய கவனத்தில் கொண்டு சென்று நடவடிக்கை எடுக்கப்படும் நீங்கள் சொல்கின்ற அதே காரணங்களைத்தான் அவர்களும் முன்வைத்திருக்கின்றார்கள் எனவே அந்த காரணங்களை கவனத்தில் கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் தாமதமாக போனாலதான் பிரச்சனை வந்துருந்தேன் நம்முடைய அரசு அமைந்த பிறகு கொரோனா காலம் அதற்கு பிறகு வெள்ளம் புயல் என்று பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்த இடையில இந்த குறித்தும் பல்வேறு ஆலோசனை நடைபெற்றது இப்பொழுது அடுத்த கட்டத்துக்கு போயிடும் ஒரு உலகளாவிய பிரச்சனை வரவில்லை உலகத்தின் பல்வேறு நாடுகளில் இது நடைமுறைக்கு வந்திருக்கிறது நம்முடைய நாட்டிற்கு இருக்கிற சூழலுக்கு தகுந்த மாறி வரும் தொழில்நுட்பத்திற்கு ஏற்பட்ட வகையில் இதில் என்ன படுத்த முடியும் என்பது குறித்து ஆய்வு நடக்கிறது ஒரு ஒன்றிய சொல்லியிருக்கிறாங்க அது குறித்து சட்டத்துறையோடு ஆலோசனை செய்து நடவடிக்கை எடுக்கப்படும் நீங்க விரும்புகிற காலத்திற்குள் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கணும் இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் தாய் மாணவன் போன்றவருடைய கருத்துக்களை நாங்கள் கவனத்தில் கொண்டு இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் வருகிறோம் இன்றைய கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது